அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ கன்னி ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா, ராகு கேது பயிற்சி 1.5 வருடத்துக்கு முன்னாடி வந்ததுலேருந்து பெரிய லெவலில் இவர்களுக்கு நற்பலன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஞானக்காரகனான கேது பகவான் மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் மேலே வரும்பொழுது கண்டிப்பாக மனம் தள்ளாடக்கூடிய வாய்ப்பு, மனம் சஞ்சலப்படக்கூடிய வாய்ப்பு, எதிலையும் சரியான திட்டமிடுதல் இல்லை, எதிலையும் சரியான முடிவெடுக்க முடியல அப்படிங்கிற நிலைகளுக்கு கொண்டு போய் நிறுத்திடுறாரு. அப்படிங்கிற நிலையில் இருக்கிறனால இந்த 1.5 வருடம் பெரிய அளவில் இவர்களுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரப்போகிற தமிழ் புத்தாண்டு இவர்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பாக இருக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்கவே இவர்களுக்கு நல்ல நற்பலனை கொடுக்க காத்திருக்குது, பெரிய அளவில் வெற்றிகளை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். இந்த ராகு கேது பயிற்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சி வராரு. உங்களுடைய ராசியிலே இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு நேராக 7ஆம் இடத்துல சமசப்தமாக அமர்ந்திருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. இது ஒரு நல்ல பயிற்சி தான், உங்களுக்கு பெரிய அளவில் கெடுபலனை தராது. ஏன்னா இங்கே ராசியில் கேது உட்காரும் பொழுது பெரிய அளவில் சிறப்பு இல்லை. அதேமாரி 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் சிறப்பு இல்லை. கூட்டாளிகளால் பிரச்சனை, கூட்டு தொழிலால் பிரச்சனை, நம்பினவர்களால் பிரச்சனை, நம்பி கெட்டது தான் அதிகம், நம்பி நம்பி கெட்டு போனது தான் அதிகம் அப்படிங்கிற நிலைகள் இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. திருமண வாழ்க்கையிலையும் சிறப்பு இல்லை. திருமணத்திற்காக வரன் பார்க்க போனால் அதுலேயும் பெரிய சிறப்பு இல்லை. இந்த 1.5 வருடங்கள் அலைச்சல்களும் செலவீனங்களும் தான் அதிகமாகிட்டே இருந்தது. எந்த ஒரு திட்டமிடுதலையும் சரியாக பண்ண முடியலைங்கிற நிலையில் இருந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிக சிறப்பான ஒரு யோக பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். சரி, 9ல் குரு இருந்தால் சிறப்பான விஷயங்கள் தானே, ஏன் 9ல் குரு இருந்து அந்த ஒரு வருடம் பெரிய அளவில் சிறப்பை கொடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, 9ஆம் இடத்தில் எப்பொழுதும் குரு அமர்வது சிறப்பு தான். குரு அமர்ந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ராசி இல்லாமல் இருந்தது தான் இதற்கான காரணம். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில். இப்போ அதெல்லாம் மாறும். 9ல் இருந்த குரு 10க்கு போகிறாரு, பட்டம் பதவி போயிருமே, தொழில் கெட்டு போயிருமே, வெற்றி கெட்டு போயிருமே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அது ஒரு வகையில் இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பு. ராகு கேது பயிற்சி நகரதும் ஒரு சிறப்பு. அதனால் எல்லா வகையிலையும் சிறப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் என்ன குணம் படைத்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் கண்ணாடி மாதிரிங்க. நாம் போய் கண்ணாடி முன்னாடி நின்று சிரித்தோம்னா அவங்களும் சிரிப்பாங்க, அழுதா அவங்களும் அழுவாங்க, கோபப்பட்டால் அவங்களும் கோபப்படுவாங்க. அப்படியாப்பட்ட நிலைகளில் இருக்கிறவங்க மற்றவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தன்னுடைய கஷ்டமாக நினச்சி கலங்கி நிற்கிறவங்க தான் கன்னிராசிக்காரர்கள். அப்படியேப்பட்டவர்கள் இந்த 1.5 வருடங்கள் கண்ணு தண்ணி விட்ட கதறாத குறைகள் மட்டும்தான் இருந்தது, உடல் மட்டும்தான் இருக்குது, உசுரே போச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் இந்த 1.5 வருடம் இருந்தது. இப்போ இந்த சிறப்புலாம் நல்லாவே இருக்குது. அது என்ன மாதிரியான சிறப்புகளை தர காத்திருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கேது ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. சிறப்புங்க. உங்களுடைய சிந்தனை இனிமே தெளிவடையும், உங்களுடைய திட்டமிடுதல் இனிமே தெளிவடையும், நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் வெற்றி அடையும். அந்த நிலையில் இருக்கிறனால கண்டிப்பாக இதுவும் ஒரு சிறப்பு தான். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வரார். பொதுவாகவே ராகு 6ல் வந்தால் நல்ல விஷயங்களை கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைகளில் தான் இருக்குது. அவங்க பொதுவாக 3, 6, 8 இதில் அமரும் பொழுது ராகு பகவான் ஓரளவுக்கு சிறப்பை கொடுத்துறாரு. அதுலேயும் 6ஆம் இடத்துல அமரும் பொழுது கண்டிப்பாக பெரிய சிறப்பை கொடுத்துறாருன்னு சொல்லலாம். இதுவரை திருமண தடை இருந்து வந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்து பிரிஞ்சிருக்கிறீங்களா, கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருமணமாகி குழந்தைகள் பேருக்காக காத்திருக்கிறீங்களா, 5ஆம் வீட்டு அதிபதி 6ல் வந்து ராகு இணையிறாரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு குழந்தை பேர் அமைவதற்கு வாய்ப்பு. யாரெல்லாம் மருத்துவமனையில் செலவு பண்ணிட்டு குழந்தை பேருக்காக காத்திருக்கிறீங்களா, கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை செல்வம் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பெருசாக ஏற்படுத்தி கொடுத்துருது இந்த ராகுக்கு பயிற்சி. அடுத்ததாக குரு பயிற்சி பற்றி பார்க்கலாம். குரு எப்போ போகிறாரு, பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா மே 11ஆம் தேதி இவர் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். அது உங்களுடைய இன்னொரு ராசி தான், புதனுடைய இன்னொரு ராசி வீடான மிதுனத்துக்கு போகிறாரு. இது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அவர் அமரக்கூடிய இடம் 10 அப்படிங்கும்போது பட்டம் பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், கீர்த்திகள் பறிபோகும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடம் அனைத்தும் சிறப்பு வாய்ந்த இடங்கள் தான். அதனால் இந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள் எப்பொழுதுமே குரு பார்க்க கோடி நன்மை விளையுங்க. அதனால் 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடத்தை அவர் சுபப்படுத்துகிறார். 2ஆம் இடத்தை பார்க்கும்போது இவ்வளவு நாள் குடும்ப நிலைகள்ல இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது குடும்பத்திற்கு தாராள தனவரவு இருக்கும். உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு உயரும். உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு மரியாதைகள் உயர்ந்து நிற்கும் அப்படிங்கிற நிலையில் இருக்கும். உங்களுடைய குடும்பத்திலேயே யாரெல்லாம் உங்களை மதிக்காமல் இருந்தாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஒரு வருடம் முழுக்கவே உங்களுக்கு குரு பகவான் அவருடைய பார்வையால் கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக 7ஆம் பார்வையால் 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானத்தை சொல்லும். வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். தன் சுகம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய இடமாகவும் 4ஆம் இடம் இருக்குது. ஒரு ஜாதகருக்கு 4ஆம் இடம் ரொம்ப முக்கியம். இதுதான் அவருடைய தனிப்பட்ட சுகங்களை பற்றி சொல்லக்கூடியது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்க திட்டமிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக இந்த ஒரு வருடங்களில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள். வீடு கட்ட திட்டமிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக நடக்குங்க. மண்மனை வாங்க திட்டமிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக இந்த ஒரு வருடங்களில் நடந்தேறும். கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்தில் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு நிலம் சம்பந்தப்பட்டதோ மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பத்திரம் பதிவு பண்ணக்கூடிய யோக பலனை கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்தில் கொடுத்துறாரு. அதனால் நீங்கள் சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்காங்க. அடுத்து அவர் எங்கே பார்க்குறாரு? ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. குரு ஆறாம் இடத்தை பார்த்தா சிறப்பு தானே. இவ்வளவு நாள் நோய் நொடின்னு கஷ்டப்பட்டு வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான அமைப்புகள் தான். உடல்நிலை சார்ந்த விஷயங்களை நிறைய செலவு பண்ணிட்டேங்க, எவ்வளோ செலவு பண்ணி என்னுடைய உடம்புல இருக்கிற நோய் தாக்கம் குறையலை, செலவு மேலே செலவு விரைய செலவாக போயிட்டே இருந்தது. போதாத குறைக்கு சனி பகவானும் இங்கேயே அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்த்தாரு. அப்படிங்கும் பொழுது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விரயங்கள் தான் அதிகமாகிட்டு இருந்ததே ஒழிய உடம்பு சுகம் கூடலை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவில் உடல்நிலை பாதிப்பை குறைச்சி நல்ல ஒரு நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்க தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் இதுவரையிலும் இருந்த வம்பு வழக்குகள் கண்டிப்பாக தீரும் அப்படின்ற நிலை இருக்கனால, அதுவும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்காரன் 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 5ஆம் வீட்டுக்காரனும் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேருக்காக காத்திருந்தவங்களுக்கு, மருத்துவ செலவு பண்ணி காத்திருந்தவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் அமையக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சிறப்பான யோக பலனும் தர காத்திருக்குன்னே சொல்லலாம். பொதுவாகவே இந்த ஒரு வருடம் முழுக்கவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான யோக பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறனால கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்துக்காங்க. நீங்கள் செய்கின்ற தொழிலையாகட்டும் செய்கின்ற வேலைகள்லையாகட்டும் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். பட்டம் பதவி பறந்து போகக்கூடிய காலம் தானே, பறிபோகக்கூடிய காலம் தானே. அதனால் கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நிறுவனங்களாகட்டும் வேலை நிறுவனங்களாகட்டும் யாருடைய பேச்சையும் கேட்டும் எதுக்காகவும் பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களை முன்னாடி நிறுத்திட்டு அவங்கெல்லாம் பின்னாடி போயிடுவாங்க. நீங்கள் மாட்டி அதன் மூலமாக உங்களுடைய வேலைகளை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்திடும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரும் வெற்றியை தரக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.